கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு அரசியல்வாதியிடம் ஒரு ஊழியக்காரர் கர்த்தரை குறித்து பேசிக் கொண்டிருந்தார். அந்த அரசியல்வாதிக்கு கடவுள் மீது அவ்வளவாக நம்பிக்கை இல்லை. அவர் கேட்டார், இந்த உலகத்திலே ஒவ்வொரு அமைப்பும் ஒவ்வொன்றுக்காக ஏற்படுத்தப்பட்டுள்ளது. குடும்பத்திலே மனைவி என்பவள் சந்தோஷத்தை தருவதற்காகவும் குடும்பத்தை கட்டி காப்பதற்காகவும் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றாள். இந்த தேசத்திலே விலை மாதர்களும் இருக்கிறார்கள். அவர்களும் சமுதாயத்திலே பயன்படுவார்கள். சந்தோஷம் தருகிற எல்லாவற்றையும் நாம் அதிகம் அதிகமாய் பெருக்கிக் கொண்டே போக வேண்டும். இதிலே கடவுளுடைய நியமனங்கள் அது இது என்று அநேக காரியங்களை சொல்லிக் கொண்டிருக்கின்றீர்களே, அதனால சமுதாயத்துக்கு என்ன பிரயோஜனம்? மனிதன் தான் விரும்பும்படி வாழ வேண்டும். எவ்வளவு சந்தோஷங்களை அனுபவிக்க வேண்டுமோ அவ்வளவு சந்தோஷங்களை அனுபவித்து விட வேண்டும். நீங்கள் இது சரியில்லை, அது சரியில்லை, அது தவறு, இதை தடை செய்ய வேண்டும், அதை தடை செய்ய வேண்டும் என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கின்றீர்கள். உலகத்தோடு வாழ்வதற்கு பதிலாக உலகத்துக்கு முரண்பட்டு நிற்கிறீர்கள். அதனால என்ன பயன் என்று சொல்லி கேட்டார். ஐயா, நான் சொல்வதெல்லாம் கடவுளின் விருப்பங்கள். அந்த விருப்பங்களை நாம் நிறைவேற்றும் போது அவருடைய ஆசீர்வாதங்களை பெறுவோம் என்று இவர் பதிலுக்கு சொன்னார். அவர் சொன்னார், கடவுளே முதலாவது எங்களுக்கு தேவையா தேவையில்லையா என்பதை நாங்கள் முடிவு செய்யும் நிலையிலே இருக்கிறோம். அவர் எங்களை என்ன செய்து விட முடியும்? அவருக்கு நாங்கள் எந்த வகையிலே கடமைப்பட்டவர்கள்? எங்கோ எழுதி வைத்த ஒரு புத்தகத்தின் மூலமாக எங்களை கட்டுப்படுத்த விரும்புகிறாரே, இது நியாயமா? எனவே கடவுள் என்ற அந்த ஒரு கொள்கையிலேயே நான் முரண்படுகிறேன் என்று சொன்னார். அப்பொழுது இவர் சொன்னார், கடவுள் உங்களுக்கு வேண்டுமா வேண்டாமா என்று நீங்கள் முடிவு செய்ய விரும்புகிறீர்கள். ஆனால் கடவுளுக்கு நீங்கள் வேண்டுமா வேண்டாமா என்று சொல்லி அவர் தீர்மானிக்கின்றார். நியாய தீர்ப்பு நாளுக்கென்று துன்மார்க்கனையும் உண்டாக்கினார். எனவே அவர்கள் மனம் திரும்ப மாட்டார்கள். அவர்கள் நியாய தீர்ப்பு நாளுக்காக வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாகி அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் தேவனுடைய பிள்ளைகளாகும்படிக்கு அதிகாரம் கொடுத்திருக்கின்றார். எனவே நீங்கள் அதை பயன்படுத்தி தேவனுடைய பிள்ளையாகவும் இருக்கலாம். கடவுள் வேண்டுமா வேண்டாமா என்று நீங்கள் தீர்மானிக்கின்றீர்களே, அப்படியானால் இந்த இயற்கையை நீங்கள் எல்லாம் கட்டுப்படுத்தி விட்டீர்களா? வெப்பமயமாகிக் கொண்டிருக்கிற பூமியை குளிர பண்ண உங்களால முடியுமா? புயலையும் காற்றையும் தடுத்து நிறுத்த முடியுமா? ஒருவரோடு ஒருவர் சமாதானமாக இருக்க முடியுமா? தேசங்களுக்கிடையே தலைவர்களுக்கிடையே சமாதானம் கொண்டு வர முடியுமா? உலகில் நடைபெறும் யுத்தங்களைத்தான் நீங்கள் உங்களுடைய அறிவாற்றலை பயன்படுத்தி நிறுத்திவிட முடியுமா? இது எல்லாவற்றையும் ஒருவர் நடத்தி கொண்டிருக்கின்றார். அவரை நீங்கள் அறியாவிட்டாலும் அவர் உங்களை அறிவார். நீங்கள் அவருக்கு வேண்டுமா வேண்டாமா என்பதை அவர் தீர்மானிக்கின்றார்.
ரோமர் பதினாலாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம், ஆதலால் நம்மில் ஒவ்வொருவனும் தன்னை குறித்து தேவனுக்கு கணக்கு ஒப்புவிப்பான். நீதிமொழிகள் பதினாறு நாலு, கர்த்தர் சகலத்தையும் தமக்கென்று படைத்தார், தீங்கு நாளுக்காக துன்மார்க்கனையும் உண்டாக்கினார். ரெண்டு கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரம் பத்தாம் வசனம், ஏனென்றால் சரீரத்தில் அவனவன் செய்த நன்மைக்காவது தீமைக்காவது தக்க பலனை அடையும்படிக்கு நாம் எல்லாரும் கிறிஸ்துவின் நியாயாசனத்துக்கு முன்பாக வெளிப்பட வேண்டும். ஆம், கிறிஸ்துவின் நியாயாசனத்துக்கு முன்பாக விரும்பினவர்கள் கணக்கு ஒப்புவிக்க வேண்டும், விரும்பாதவர்கள் கணக்கு ஒப்புவிக்க வேண்டாம் என்று போடப்படவில்லை. கணக்கு ஒப்புவித்தே ஆக வேண்டும். அவருக்கு முன்பாக குற்றமற்றவர்களாய் வாழ பிரயாசப்படுவோம். அவர் தருகிற பாவ மன்னிப்பாகிய ரட்சிப்பை பெற்று அவர் மீது விசுவாசம் வைத்து அவர் நமக்கென்று ஆயத்தம் பண்ணின நித்திய நன்மைகளை சுதந்திரித்துக் கொள்வோம்.